ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மந்திர ஜபம் என்பது இறை வழிபாட்டில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. மந்திரங்களில் ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒவ்வொரு விதமான ஆற்றல் சக்தி கொண்டவையாகும். இந்த மந்திரங்களை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குறிப்பிட்ட நேரத்தில் தொடர்ந்து சொல்லுவதால் அளவில்லாத நன்மைகள் ஏற்படும். எந்த ஒரு மந்திர ஜபமும் ஒரு லட்சம் முறையே எட்டும். அந்த மந்திரங்கள் உயிர் பெற்று அவை கவசம் போல் இருந்து நம்மை காக்க துவங்கிவிடும் என்பது நம்பிக்கை. ஆனால் மந்திரங்களை இரவு நேரத்தில் சொல்லலாமா? இப்படி சொல்லுவதால் பலன் இருக்கும். வாங்க தெரிந்து கொள்ளலாம். மந்திர ஜபம் என்பது தெய்வ அருளை பெறுவதற்கும் இறை சக்தியை நெருங்கி செல்வதற்கும் ஏற்ற மிக சிறப்பான வழியாகும். ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு விதமான தன்மை கொண்டவை, ஒவ்வொரு விதமான பலன் தரக்கூடியவை. தங்களின் இஷ்ட தெய்வ மந்திரங்களை பலரும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்வதுண்டு. இன்னும் சிலர் துன்பங்கள், மனதில் பயம் ஏற்படும் போது தைரியத்தை, நம்பிக்கையை வளர்த்து கொள்வதற்காக பலரும் சொல்வது உண்டு. காலை மற்றும் மாலை வேளையில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து மந்திர ஜபம் செய்வது, பிரம்ம முகூர்த்த வேளையில் மந்திர ஜபம் செய்வது, கோவில்கள் மற்றும் மலை உச்சியில் அமர்ந்து மந்திரம் செய்வது போன்றவற்றிற்கு ஒவ்வொரு பலன்கள் உண்டு. மந்திர ஜபம் செய்வதற்கு என்று சில முறைகள் உள்ளது. எண்ணிக்கைக்கு ஏற்ப மறுபடியும் பலன்கள் மாறுபடும் என்று சொல்வதுண்டு. ஆனால் இரவில் மந்திர ஜபம் செய்வது சரியா? இதனால் நன்மைகள் ஏற்படுமா அல்லது தீமைகள் ஏற்படுமா? எந்த தெய்வத்துக்குரிய மந்திரத்தை வழிபாட்டினை இரவில் செய்வது சிறப்பு? எந்த மாதிரியான மந்திரங்களை எந்த முறையில் சொல்ல வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இரவு நேரத்தில் மந்திரங்களை சொல்லுவதால் எந்த மாதிரியான ஆபத்தான விளைவுகள் ஏற்படும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக மந்திரங்களை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் பிஜு மந்திரங்கள், அக்ஷரங்கள் போன்ற அதிசக்தி வாய்ந்த மந்திரங்களை குரு ஒருவர் மூலமாக கற்றறிந்து அதன் பொருள் உணர்ந்து தீட்சை பெற்று ஜபிக்க துவங்க வேண்டும். ஒருவேளை இந்த மந்திரங்களை நாமாக சொல்லும்போது அதில் பிழை ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்மறை விளைவுகள் ஏற்படும். இவற்றால் பெரும் ஆபத்துக்களும் தெய்வங்களின் கோபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும்.
சாஸ்திர முறைகளின்படி மந்திரங்களை ஜபம் செய்வதற்கு இரவு நேரம் ஏற்றது கிடையாது. இரவில் செய்யப்படும் மந்திர ஜபத்திற்கு எந்த பலனும் கிடையாது. பொதுவாக நாம் மந்திரங்களை உச்சரிக்கும் போது நம்முடைய உடலில் மனதில் ஒரு விதமான அதிர்வலைகள் ஏற்படும். தெய்வீக சக்தி நமக்குள் ஊடுருவதை உணர முடியும். இது பகலில் ஏற்படும் போது நன்மைகள் தரும். ஆனால் இரவு நேரத்தில் ஏற்படும் இது போன்ற அதிர்வலைகள் நம்முடைய தூக்கத்தை பாதிக்கும். அதே போல மந்திர ஜபம் செய்த பிறகு தூங்கி விடுவதால் தெய்வீக அருளானது நமக்கு கிடைக்காமல் போய்விடும். காளி தேவிக்கு உரிய மந்திரங்களையும் வழிபாட்டினையும் மட்டுமே இரவு நேரத்தில் மேற்கொள்ள வேண்டும். அதிலும் ஓம் கிரீம் காளிகாயே நமக என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை இரவு நேரத்தில் சொல்லலாம். ஆதிசக்தியின் மிகவும் சக்தி வாய்ந்த வடிவமான காளியை வழிபடுவதால் நெருக்கடிகளில் இருந்து விடுபட முடியும். மகிழ்ச்சி, செல்வ வளம் ஆகியவை கிடைப்பதுடன் தீய சக்திகளிடம் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். காளியை வழிபடுவதற்கு வெள்ளிக்கிழமை மற்றும் நள்ளிரவு நேரம் மிகவும் ஏற்றதாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.